வணக்கம் Adhiyan vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்ப நாள் கழிச்சு நான் எங்கள் மாமா ஷெட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே 2 மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. சரி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன் இன்றைக்கி. அதனால் பார்த்தீங்கன்னா சிறப்பாக பார்த்தீங்கன்னா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் பிளான் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குடல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டு நுரையீரல் ரெண்டுமே செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக்கினா வந்திருக்காரு. ஜாக்கினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காமிக்க முடியாது. இது செய்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க ஸ்டார்ட் தொடங்கிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இடையில போய் ஜாயின் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாக்கி அண்ணாவை நல்லா விசாரிச்சு, அண்ணா வாங்கினா புதுசாக ஒரு யூடியூப் சேனல் நான் தொடங்கியிருக்கிறேன், அதில் வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். தம்பி இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலீஜாக இருக்குது, அதனால் இப்போ வேணாம் தம்பி, உன்னோட தோட்டத்தில் போயிட்டு அருமையாக சூப்பராக இடமா ரெடி பண்ணி அருமையாக பண்ணி அதை எடுத்து வீடியோ போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. சரிண்ணா இப்போ சமையலுக்குள்ளே வருவோம், இப்போ என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு கேட்டேன். இப்போ குடலை பார்த்தீங்கன்னா நம்ம வறுக்க போகிறோம்னா தம்பி சொல்லிட்டு சொன்னார். அது போகவே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஊற்றி அதில் கொஞ்சோண்டு கடுகை போட்டு, அது போக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதங்கியிருக்கேன் தம்பி. ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் சேர்த்து வதக்கிட்டேன் அப்படின்னா ஓரளவுக்கு பாதி பக்கம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு சுத்தம் பண்ணனா பார்த்தீங்கன்னா நம்ம குடலை போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே குடலை போட்டாருங்க. குடலை போட்டு அதை பார்த்தீங்கன்னா வணக்கறதுக்கான அனைத்து வேலைகளையும் பார்த்தீங்கன்னா தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். ஏங்கன்னா இன்றைக்கி குடல் மட்டுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை தம்பி, குடல் கூடயே நான் பார்த்தீங்கன்னா சித்து கொழுப்பு தான் வாங்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் அங்கே கடையில் பார்த்தீங்கன்னா சித்து கொழுப்பு முடிஞ்சு போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நுரையீரல் வாங்கிட்டு வந்தேன்டா தம்பி, அதையும் சேர்த்து போட்டு இன்றைக்கி ஒரு புது விதமாக செய்ய போகிறோம் அப்படின்னாரு. சூப்பர்ண்ணா, என்னென்னா சாப்பாட்டுக்கா இல்லை வறுவலானான்னு கேட்டேன். சாப்பாட்டுக்கு தான் தம்பி, அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழம்பு மாதிரி இருக்கும், கொஞ்சம் குருமா மாதிரி இருக்கும் தம்பி அப்படின்னாரு. சரிண்ணா சூப்பராக செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவர் பாட்டுக்கு போட்டு எல்லாத்தையும் போட்டு வணக்க ஆரம்பிச்சிட்டாரு. உண்மையாகவே அதனோட வாசம் பார்த்தீங்கன்னா அப்போவே பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. ஜாக்கி என்ன பார்த்தீங்கன்னா பெருசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரமே சேர்த்திக்க மாட்டார். அதிகமாக பார்த்தீங்கன்னா மிளகு தான் சேர்த்துவார். மிளகா பொடி அதிகமாக சேர்த்தவே மாட்டார். அப்புறம் அவர் வாங்கிட்டு வந்த நுரையீரலையும் பார்த்தீங்கன்னா போட்டார். நுரையீரல் என்னென்னா ஏன்னா லேட்டாக போகிறீங்க அப்படின்னு கேட்டேன். நுரையீரல் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கறந்துடா தம்பி, அதனால் கடைசியாக போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. இது ஆகிறதுக்கு மொத்தம் எவ்வளோ நேரம்னா ஆகும்? அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் முடிஞ்சிடும் தம்பி அப்படின்னாருங்க. ஸோ எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை கலக்கிட்டு தேவையான மசாலா பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு தயார்படுத்திகிட்டு இருந்தார். நான் அதுக்குள்ளேயே பக்கத்தில் ரொம்ப நாள் கழிச்சு பாலண்ணா வந்திருந்தார். பாலண்ணன் கிட்ட பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தேன். பாலண்ணன்ட்டு ஏன்டா தம்பி ரொம்ப நாள் ஆச்சு கிணத்துக்கு வந்து ஏன் வரல அப்படின்றா. இல்லைனா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கோழி பண்ண தொடங்கியிருக்கேன்னா அங்கே சீட்டு போட்டங்காட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வர முடியலன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வர வாரங்களில் ஒரு நாள் வரணும் அப்படின்ட்டு அவர் கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வந்தார். அடுத்து சண்முகண்ணா வந்தார், எங்கள் அண்ணன் வந்தான். எல்லோரும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா சமையல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதை இறுதி கட்டத்தில் நெருங்க ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கொதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஜாக்கி என்ன அவர் வாங்கிட்டு வந்த மசாலா பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சிட்டாரு.
மசாலா போட்டு ஒரு சின்ன ஒரு வணக்கு வணக்கிட்டு அது கூட பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு ஜக் எடுக்க போனாருங்க. ஜக் எடுத்துகிட்டு வந்து தண்ணி பிடிச்சிட்டு தண்ணி எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டாரு. எவ்வளோண்ணா இப்போ அதிகமாக ஊற்றாமல் கம்மியாக ஊற்றுறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லைடா தம்பி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அப்புறம் அவரே பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினார். ஓரளவுக்கு ஊற்றினோன்னே சரியாக இருக்கும்டா தம்பி அப்படின்னாரு. அப்புறம் மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குழம்போட பக்குவத்துக்கு வந்துருச்சு. அருமையாக இருந்துச்சு. அது வாசம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் பயங்கரமாக பசிக்குதுண்ணா, சாப்பிட வச்சிங்களான்னு கேட்டேன். சாப்பாடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் தம்பி ஊற வச்சிருக்கேன், இது இறக்கணுன்னா பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சிடலாம் அப்படின்னாரு. இது கொதியாயிட்டு இருந்துச்சுங்க. அப்போது இன்னும் கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி பார்த்தீங்கன்னா சுண்டுட்டுண்டா, சுண்டுனோன்னா இறக்கிடலாம் அப்படின்னாரு. அப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு கிட்டத்தட்ட சுண்டிருச்சுங்க. சுண்டுனோன்னா பார்த்தீங்கன்னா இறக்கி வச்சார் கொதி கொதிக்க. அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே பார்த்தீங்கன்னா அவர் சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ போட்டு கொடுத்து பரிமாறி அடுத்தடுத்து கேட்காம போட்டுட்டே இருப்பாருங்க. சரி வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம், ருசி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்த்தேங்க. உண்மையாக சொல்ல போனால் செம சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து வீடியோ எடுத்து போகலான்னு தான் பார்த்தேன். ஆனால் ஆளுகள் நிறையா இருந்தாங்க, சேவல் கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் அதில் கவனம் செலுத்தவே முடியல. இன்னொரு நாள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம கூடிய சீக்கிரமே இந்த மாதிரி ஒரு குக்கிங் விலாகை பார்க்கலாம். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு புடி பிடிச்சேங்க.
காய்ஸ், ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அந்த வீடியோ முழுசாக போட முடியல. நீ அடுத்த ஃபுட் பிளாகில் பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக எது இது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீட்டாக பார்த்து பண்ணி போட்டுடலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பத்தாவது பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.